அந்தந்த மாநிலங்கள் இயற்றுகின்ற சட்டத்துக்கு ஆளுநர் கையெழுத்து போடணும். ஆனா ஆளுநர்கள் கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு சிறப்பு அதிகாரம் இருக்கிற மாதிரி ஒரு இன்டர்பிரிட்டேஷன், ஆளுநர் அரசமைப்பு சட்டத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்து அவங்க கீழே போட்டு அதன் மேல உட்கார்ந்துக்கிறாங்க. இந்த இந்த வார்த்தைகளையும் நான் பயன்படுத்தல, உச்சநீதிமன்றம் சொல்லுது. கீழே போட்டு அதன் மீது உட்கார்ந்து உட்கார்ந்து கொள்கிறார்கள், முடிவெடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாமே இப்ப இதுல அடிபட்டு போகுது. இது இந்தியா முழுமைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வழக்கு அப்படின்னு எல்லா வழக்கறிஞர்களும் கருத்து வேற சொல்லியிருக்கிறாங்க. அதனால இனி எந்த ஆளுநரும் இப்படி செய்ய முடியாது அப்படின்னு வருது ஒண்ணு. அது தவிர மாநிலங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசு, மாநில அமைச்சரவை அவர்களுடைய ஆலோசனைப்படிதான் நீங்க செயல்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதும் ஒரு, அதுதான் ஸ்பிரிட் ஆஃப் the constitution, உணர்வு அதுதான். ஆனா அதற்கு எதிராக இதையெல்லாம் அரச அரசமைப்பு சட்டத்துல தெளிவாக சொல்லப்படவில்லை அப்படின்னு ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு சில ஆளுநர்கள், எதிர்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சில ஆளுநர்கள் அதற்கெல்லாம் மாறாக நடந்து கொண்டார்கள். ஆளு எந்த கொள்கையோடு மாநில அரசு செயல்படுகிறதோ அதற்கு நேர் எதிரான வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். பேசுவதிலிருந்து எல்லா விஷயங்கள்லையும் மாநில அரசுக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு கொடைச்சல் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அது இதுல வந்து விடுபடுகிறது. இனி இனி ஆளுநர்கள் அப்படி நடக்கக்கூடாதுன்னு உச்சநீதிமன்றத்தை மதிக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தால் அவர்கள் இதை மீறி செயல்பட மாட்டார்கள், தீர்ப்பை மீறி செயல்பட மாட்டார்கள்னு நீங்களும் நானும் நம்பலாம். ஆனா நாங்க நம்புறது இல்ல, நாங்க அதையும் மீறி செயல்படுவோம்னு யாராவது செயல்பட்டார்கள் என்றால் அதுக்கப்புறம் அவங்க அந்த மாநிலத்திலிருந்து திரும்பவும் வழக்கு உடனடியாக உச்சநீதிமன்றத்துக்கு போய் வரும். ஏன்னா அவங்களுடைய செயல்பாட்டின் மீது உச்ச நீதிமன்ற தலையீடு, ஜுடிஷியல் ரிவ்யூ வந்து அவங்க செயல்பாட்டின் மீது கிடையாதுன்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ல, அரசமைப்பு சட்டத்தை ஒரு இன்டர்பிரிட்டேஷன்ல இது வரைக்கும் இருந்தோம். ஆனா இப்போ அதுலயும் ஒரு ஒரு வரி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, ஜுடிஷியல் ரிவ்யூ கூட நீங்க இதை செய்யலைன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ கூட நாங்க கை நாங்க பார்ப்போம், நாங்க இதை மீண்டும் நாங்க கையில எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவங்களால இதை மீறி செயல்படுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.